யோக பயிற்சின்றதுல அடிப்படையான பயிற்சி இந்த பூத்த சுத்தி. இந்த பஞ்சபூதங்கள் நாம் எப்போ தாண்டுறோம் அப்போ தான் முழுமையாக பொருள் தன்மை தாண்டின மாதிரி. இப்போ இந்த பூத்த சுத்தின்றது ஒரு மகத்தான விஞ்ஞானம். இது ஆழமாக சாதனை பண்ணணும்னு ரொம்ப இருக்குது. வேறு எந்த சாதனை பண்ண நமக்கு தெரியலன்னா சும்மா கொஞ்சம் வணங்கிக்கலாம். நாம் உயிரோடு இருக்கிறதே அவர்னால தானே. ம் நம்ம உயிரோடு இருக்கிறதே இந்த அஞ்சு பேர்னால தானே. நம்ம முன்னாடி அவர் வந்தப்போ கொஞ்சம் வணங்கிக்கலாமா? தண்ணி குடிக்கணும்னா, ஓ தண்ணிக்கு என்ன நான் பண்ணுறது என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு மூணு நாள் தண்ணி கொடுக்கலன்னா அப்போ கும்பிடுவீங்களா இல்லையா? டெய்லி குடிச்சிருக்கிறதுனால தெரியல. மூணு நாள் தண்ணி குடிக்கலைன்னா அப்போ கும்பிடுவீங்களா? இப்போவே கும்பிடலாமே, எதுக்கு அசிங்கத்துக்கு அப்புறம் பண்ணுறது? இப்போவே பண்ணிட்டா அது நமக்குள்ளே போய் ஒரு வித்தியாசமான நிலையில் நடந்துக்கும். உணவு கும்பிடலாமா? இல்லை அஞ்சு நாள் சாப்பாடு இல்லாமல் பண்ணணுமா? காட்டுக்கு ஒன்றும் அஞ்சு நாளெல்லாம் தேவையில்லை, ஒரு நிமிஷம் போதும். பிடிச்சா கும்பிட்டுடுவீங்களே தானே, ரொம்ப சீக்கிரமாக கும்பிட்டுடுவீங்க, பண்ணிடலாம். இந்த ஐந்து தன்மை இதுக்கு ஒத்து ஒரு மாதிரி பஞ்சாட்சரம், இப்படி அஞ்சு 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 அஞ்சுன்னு ஃபார்முலா உருவாக்கணும் நிறைய பலவிதமான. இது எல்லாமே உருவாக்குனது எதுக்குன்னா கருவி, உணர்விக்கிறதுக்கு கருவி பலவிதமாக. நம்ம இங்கே நம்ம தென்னிந்தியாவில் இந்த பஞ்சபூதங்களுக்காக நாம் ஐந்து கோயில் கட்டணும் தெரியுமா? இந்த ஐந்து சேர்ந்து ஒரு பெரிய யந்திரத்தை மாதிரி செயல்படணும். அந்த அந்த மாநிலத்திலேயே எல்லாருமே உணர்ற மாதிரி ஒரு பெரிய மெஷினை உருவாக்குனாங்க. இது உருவாக்குன அடிப்படையான முறை என்னென்னா, எப்படி இந்த மனித உடலில் இதெல்லாம் செயல்படுதோ அதே விதமாக கோயில் பெரிய உடல் நாம் உருவாக்குறது. இப்போது தியான லிங்கம் ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை, ஒரு உயர்ந்த மனிதன் உட்கார்ந்த மாதிரி எல்லாமே இருக்குது அவனுக்கு.
உடலில் மட்டும்தான் இல்லை, மித்ததெல்லாம் இருக்குது. இந்த பஞ்சபூத கோயில் இருக்குது. அதே விதமாக பஞ்ச அரண்யங்கள் உருவாக்குனாங்க. காசி மகத்தான ஒரு யந்திரம். இது நாம் இந்த ஐந்து இந்த பஞ்சபூதங்கள் கூட ஒரு தொடர்பு ஈடுபாடு நமக்கு வரணும்னா நீர் ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால நாம் எந்த மாதிரி குடிக்கிற நீர் நம்ம வீட்டில் எப்படி வச்சுக்கிறோம், குளிக்கிற நீர் நம்ம எப்படி வச்சுக்கிறோம், இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சா ரொம்ப ஒரு சூக்ஷ்மமான மாற்றம் நம்ம வாழ்க்கையில் வரும். இதெல்லாம் உங்கள் கலாச்சாரத்தில் உங்கள் பாட்டி கீட்டியெல்லாம் தெரிஞ்சது தான். இப்போ பெரிய ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு சொல்லணும், இல்லைன்னா உங்களுக்கு போகாது. என்னத்துக்குன்னா தோல் மந்தமாயிடுச்சே. அந்த காலத்துல எல்லாம் குளிக்கணும்னா இல்லை ஒரு வேப்பிலை உள்ளே போட்டாங்க தண்ணிக்குள்ளே, இல்லை ஒரு பச்சை கற்பூரம் போட்டாங்க, ஏதோ ஒன்று பண்ணி பண்ணாங்களா இல்லையா உங்கள் பாட்டி எல்லாமே? அதுக்கு புத்தி இல்லை மூளை இல்லைன்னு நினச்சிட்டிங்க. இப்போ சொல்கிறாங்க பெரிய கோடி கணக்கில் செலவு பண்ணி இப்போ கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க, அதெல்லாம் போட்டால் கொஞ்சம் அது கூட நமக்கு தொடர போகிறோம், உணர முடியும். இப்படி குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ஏதோ பச்சை கற்பூரமோ இல்லை வேப்பிலையோ இல்லை சில விதமான பூவோ எல்லாம் இருக்குது, ஏதோ ஒன்று குடிக்கிற தண்ணியில் ஏதோ ஒரு சொட்டு ஒரு விபூத்தி போட்டாலும் சரி ஒரு மாற்றம் வந்துடும் அதில். இல்லை அதுக்கு ஒரு ரச ஜீ ஜீவரசம்னு ஒன்று இருக்குது, அது வச்சுக்க முடியும். இது எல்லாமே எதுக்குன்னா நமக்கு அந்த இந்த ஐந்து பூதங்களில் ரொம்ப முக்கியமானது நீர். அதுக்கு நமக்கு ஒரு உயிரோட்டமான தொடர்பு வரணும். எப்போ இந்த உயிரோட்டமான தொடர்பு வருதோ, எப்போ நமக்கு இது ஒரு தொடர்புன்னு புரியுதோ, இப்போ நமக்கு இன்னொன்று புரிஞ்சிருச்சு. என்னென்னா நான் உடல் இல்லைன்னு புரிஞ்சிருச்சு அனுபவபூர்ணமாக. என்னத்துக்குன்னா ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இப்போ நடக்குது. இப்போ உங்களுக்கு உடலுக்கு தொடர்பு வந்தால் ரெண்டு பேர் ஆயிட்டீங்க. இப்போ தொடர்பு ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் உடல் அப்படி இருக்குது, நீங்கள் தான் எண்ணம், நீங்கள் தான் உடல், தொடர்பு ஒன்றும் இல்லை ரெண்டுக்கு. இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்தால் ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கும் கொஞ்ச நாள். ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு பார்த்தா ஒரு அடிப்படையான மாற்றம் நமக்குள்ளே இருக்கும். என்ன ஆயிடுச்சு, வேப்பிலை போட்டேன் ஒன்றும் ஆளு எனக்கு அப்படி இல்லை. உபயோகப்படுத்தியிருந்தால் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் வித்தியாசம், ஒரு நாள் இல்லைன்னா என்ன வித்தியாசம்ன்றது நமக்கு தெரியுது. சூக்ஷ்மமான விஷயங்கள் எல்லாம் இப்படி தான். கல் அடித்தா மட்டும்தான் தெரியும் அடித்ததா இல்லையான்னு. மித்ததெல்லாம் சூக்ஷ்மமான பூ மலருதுன்னா டம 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 டமான்னு மலர்தான். ஆ அப்படியே மலருது, சும்மா அப்படி ஆகுது. கவனமாக இருக்கிற மட்டும் தெரியும், மித்தவங்க ஒன்றும் தெரியல.
மாடு என்ன பண்ணுது? வந்து சாப்பிட்டு போய்க்குது பூவை. இன்னொருத்தர் பார்த்த பூவான கும்பிடிக்கிறாங்க. என்னத்துக்கு? கவனிச்சதுனால. கவனம் வரணும்னா அது கூட ஈடுபாடு நமக்கு வரணும். நீர், நிலம், காற்று, அந்த அளவுக்கு இன்னும் குறைச்சிக்கிறேன் நான். மூணு, இந்த மூணு பேர் கூட ஈடுபாடு கொண்டு வாங்க, வாழ்க்கை அடிப்படையாக மாறிடும்.